சாமுவேல் இரண்டாம் நூல் அதிகாரம் பதினேழு. அப்போது அகித்தோப்பேல் அப்சலோமை நோக்கி, நான் பன்னீராயிரம் ஆள்களை தேர்வு செய்து இன்றிரவே புறப்பட்டு தாவீதை பின்தொடர்வேன். அவர் களைத்து சோர்ந்த வேளையில் அவர் மேல் பாய்ந்து அவரை அச்சுறுத்துவேன். அவரோடிருக்கும் மக்கள் அனைவரும் தப்பி ஓடுவர். அரசரை மட்டும் நான் வெட்டி வீழ்த்துவேன். மக்கள் அனைவரையும் உன்னிடம் திருப்பி கொணர்வேன். நீ தேடும் ஒரு மனிதனை தவிர அனைவரையும் அழைத்து வருவேன். மக்கள் அனைவரும் நலமாயிருப்பர். அப்சலோமுக்கும் இஸ்ரவேலின் பெரியோருக்கும் இந்த கருத்து பிடித்திருந்தது. அப்சலோம், அர்க்கியனான ஊசாயை அழையுங்கள், அவன் சொல்ல வேண்டியதையும் கேட்போம் என்றான். ஊசாய் அப்சலோமிடம் வர, அப்சலோம், இது அகித்தோப்பலின் அறிவுரை, இவ்வாறு நாம் செய்யலாமா? இல்லையேல் உன் கருத்து என்ன என்று அவனிடம் கேட்டான். ஊசாய் அப்சலோமை நோக்கி, அகித்தோப்பேல் கூறியுள்ள கருத்து இப்போதைக்கு சரியானதல்ல என்றான். மேலும் ஊசாய் அப்சலோமிடம் கூறியது, உன் தந்தையும் அவர்தம் ஆள்களும் வலிமை மிகு வீரர் என்பதை நீ அறிவாய். காட்டில் தன் குட்டிகளை இழந்த கரடி போல் அவர்கள் சினமுற்றிருக்கிறார்கள். உன் தந்தை போர்த்திறன் மிக்கவர், இரவில் மக்களோடு தங்க மாட்டார். இப்பொழுது கூட அவர் ஒரு குகையிலோ வேறெந்த இடத்திலோ ஒளிந்து கொண்டிருப்பார். அவர் அவர்களை தாக்கியவுடன் அதை கேட்பவர்கள் அப்சலோமை பின்பற்றும் மக்கள் வீழ்ந்தனர் என்று சொல்வர் என்றான். அப்போது சிங்கத்தின் வலிமை கொண்ட அஞ்சா நெஞ்சனும் அச்சத்தால் அறவே நிலை குலைந்து விடுவான். உன் தந்தை வலியவர் என்றும் அவரோடு இருப்பவர்களும் வலிமை வாய்ந்தவர்கள் என்றும் இஸ்ரயேலர் அனைவரும் அறிவர். ஆகவே எனது கருத்து என்னவென்றால், தான் முதல் பெயர்சேபா வரை கடற்கரை மணல் திரள் போல் உள்ள இஸ்ரயேலர் அனைவரும் உன்னிடம் ஒன்று திரளட்டும். பிறகு நீயே போருக்குச் செல். நாம் அவரை எதிர்த்து சென்று அவர் தங்கியுள்ள இடத்தை கண்டுபிடிப்போம். தரையின் மீது விழும் பனி போல் அவர் மீது நாமும் விழுவோம். அவரும் அவரோடு உள்ள ஆள்கள் அனைவரிலும் எவரும் தப்பமாட்டார்கள். ஒருவேளை அவர் ஒரு நகரினுள் நுழைந்திருந்தால் இஸ்ரயேலர் அனைவரும் கொண்டு வரும் கயிறுகளால் அந்நகரை கட்டியிழுத்து அங்கே ஒரு சிறு கல்லும் இராதபடி கணவாய்க்குள் தள்ளுவோம். அப்சலோமும் இஸ்ரயேலர் அனைவரும் அர்க்கியனான ஊசாயின் கருத்து அகிதோபலின் அறிவுரையை விடச் சிறந்தது என்று கூறினர். ஆனால் ஆண்டவர் அப்சலோமிற்கு தீங்கிழைக்குமாறு அகிதோபலின் சிறந்த அறிவுரை எடுபடாது போகச் செய்தார்.
பின் ஊசாய் குரு சாதோக்கிடமும் அபியத்தாரிடமும் அப்சலோமுக்கும் இஸ்ரவேலின் பெரியோர்களுக்கும் அகித்தோப்பேல் இவ்வாறு அறிவுரை தந்தான். நானோ இவ்வாறு கருத்து சொன்னேன். இப்போது உடனே ஆள் அனுப்பி பாலை நில எல்லை பகுதிகளில் இரவு தங்க வேண்டாம் என்றும், அரசரும் அவரோடுள்ள மக்களும் இரையாகாதபடி அவர்கள் கண்டிப்பாக வேறிடத்திற்கு செல்ல வேண்டும் என்றும் தாவீதிடம் சொல்லுங்கள் என்றான். அப்போது யோனத்தானும் அகிமாசும் ஏன் ராகாலில் காத்திருக்க ஒரு பணிப்பெண் அவர்களிடம் சென்று செய்தி சொல்ல அவர்கள் தாவீதிடம் சென்று அதை அறிவித்தார்கள். ஏனெனில் அவர்கள் நகருக்குள் செல்வது யாரும் காணாமல் இருக்க வேண்டியிருந்தது. ஆனால் சிறுவன் ஒருவன் அவர்களை பார்த்துவிட்டு அப்சலோமுக்கு தெரியப்படுத்தினான். இருவரும் விரைவாகச் சென்று பகூரிமேல் ஒருவரின் வீட்டில் நுழைந்தனர். அவரது முற்றத்தில் ஒரு கிணறு இருந்தது. அவர்கள் அதற்குள் இறங்கினார்கள். வீட்டுக்காரி கிணற்று முகப்பினை ஒரு போர்வையால் மூடி அதன் மேல் தானியங்களை பரப்பினாள். அவர்கள் இறங்கியது யாருக்கும் தெரியவில்லை. அப்சலோமின் பணியாளர் வீட்டினுள் நுழைந்து அப்பெண்ணை நோக்கி, அகிமாசும் யோனத்தானும் எங்கே என்று கேட்க, அவள், அவர்கள் ஆற்றை கடந்து சென்று விட்டனர் என்று சொன்னாள். அவர்கள் தேடியும் கண்டுபிடிக்க இயலாததால் எருசலேம் திரும்பினர். அவர்கள் அகன்றதும் யோனத்தானும் அகிமாசும் கிணற்றிலிருந்து ஏறி வந்து அரசர் தாவீதிடம் சென்று, உடனே புறப்பட்டு ஆற்றை கடந்து செல்லுங்கள், ஏனெனில் அகித்தோப்பேல் உமக்கு எதிராக இவ்வாறு அறிவுரை கூறியுள்ளான் என்று தாவீதிடம் உரைத்தனர். தாவீதும் அவரோடிருந்த மக்களும் புறப்பட்டு யோர்தானை கடந்து சென்றார்கள். பொழுது புலர்ந்தபோது யோர்தானை கடக்காதவன் எவனும் இல்லை. தன் அறிவுரை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று கண்டதும் அகித்தோப்பேல் தன் கழுதைக்கு சேணமிட்டு தன் நகருக்கு புறப்பட்டு தன் வீட்டை அடைந்தான். தன் வீட்டை ஒழுங்குபடுத்திவிட்டு அவன் நான்று கொண்டு இறந்தான். அவனை அவனுடைய தந்தையின் கல்லறையில் அடக்கம் செய்தனர். தாவீது மகனையும் வந்தடைந்தார். அப்சலோமும் அவனோடு இஸ்ரவேலர் அனைவரும் யோர்தானை கடந்தார்கள். அப்சலோம் யோவாபுக்கு பதிலாக அமாசாவை படைத்தலைவனாக நியமித்திருந்தான். இவன் இஸ்ரவேலன் இத்ரா என்பவனின் மகன். இந்த இத்ராதான் அபிகாலை மணந்தவன். இவள் யோவாபின் தாயும் செருயாவின் சகோதரியுமான நாகசின் மகள். இஸ்ரவேலரும் அப்சலோமும் கிலெயாது நாட்டில் பாளையம் இறங்கினர்.
தாவீது மகனயீம் வந்தடைந்தபோது அம்மோனியரின் ரபாவிலிருந்து நாகசின் மகன் சோபியும், லோதபாரிலிருந்து அம்மியேலின் மகன் மாக்கிரும், ரோகிலிமிலிருந்து கிலெயாதின் மகன் பர்சில்லாயும் தாவீதிடம் வந்து அவருக்கு படுக்கைகள், கிண்ணங்கள், மண்பாண்டங்கள், கோதுமை, வார்கோதுமை, மாவு, வறுத்த தானியம், மொச்சை, அவரை, பயறு, தேன், தயிர், ஆடுகள், பசும்பார்க்கட்டிகள் ஆகியவற்றை கொடுத்தனர். பாலை வெளியில் மக்கள் பசித்தும் களைத்தும் தாகமாகவும் இருக்கிறார்கள் என்று சொல்லி தாவீதும் அவரோடு இருந்தவர்களும் உண்பதற்காக அவர்கள் இவற்றை தந்தனர்.
குறிப்பேடு முதல் நூல் அதிகாரம் இருபத்திரண்டு. அப்பொழுது தாவீது, கடவுளாகிய ஆண்டவரின் கோவில் இங்கே இருக்கும், இஸ்ரயேலர் பலியிடும் எரிபலிபீடமும் இங்கேயே இருக்கும் என்றார். தாவீது இஸ்ரயேல் நாட்டில் வாழ்ந்து வந்த அந்நியரை கூடி வரச் செய்தார். கடவுளின் கோவிலை கட்டுவதற்கான செதுக்கப்பட்ட கற்களை தயார் செய்வதற்கென்று கல் தச்சரை அவர் நியமித்தார். தாவீது வாயில்களின் கதவுகளுக்கு தேவையான ஆணிகளுக்கும் கீழ் முளைகளுக்குமாக ஏராளமான இரும்பையும் அளவிட இயலா வெண்கலத்தையும் தயார் செய்தார். அவர் எண்ணிலடங்கா கேதுரு மரங்களையும் தயார் செய்தார். ஏனெனில் சீதோன் தீரின் மக்கள் ஏராளமான கேதுரு மரங்களை தாவீதுக்கு கொண்டு வந்தார்கள். தாவீது, என் மகன் சாலமோன் அனுபவமற்ற இளைஞன், ஆண்டவருக்கு கட்டப்பட வேண்டிய கோவிலோ பெரியதும் உலகெங்கிலும் பெரும் புகழும் மாட்சியும் பெற்றதாயும் இருக்க வேண்டும். எனவே அதற்கு வேண்டியவற்றை நானே தயாரித்து வைப்பேன் என்று கூறி தாவீது அவருடைய சாவுக்கு முன் ஏராளமான பொருள்களை சேகரித்து வைத்தார். மேலும் தன் மகன் சாலமோனை அழைத்து இஸ்ரயேலின் கடவுளாகிய ஆண்டவரின் இல்லத்தை கட்டுமாறு பணித்தார். தாவீது தம் மகன் சாலமோனை நோக்கி, என் மகனே, கடவுளாகிய ஆண்டவரின் பெயருக்கு ஒரு கோவிலை கட்ட என் மனத்தில் நினைத்திருந்தேன். மாறாக ஆண்டவர் என்னோடு பேசி, நீ மிகுதியான குருதியை சிந்தினாய், பெரும் போர்களை நடத்தினாய். எனக்கு முன்பாக தரையில் நீ மிகுதியான குருதியை சிந்தியதால் என் பெயருக்கு நீ கோவில் கட்ட வேண்டாம். இதோ உனக்கு ஒரு மகன் பிறப்பான். அவன் அமைதியின் மன்னனாயிருப்பான். சுற்றிலும் உள்ள அவனுடைய பகைவர்களிடமிருந்து அவனுக்கு அமைதியை அருள்வேன். எனவே அவனுடைய பெயர் சாலமோன் எனப்படும். அவனுடைய வாழ்நாள்களில் இஸ்ரவேலுக்கு நிறைவாழ்வும் அமைதியும் அருள்வேன். அவன் என் பெயருக்கு கோவில் கட்டுவான். அவன் எனக்கு மகனாயிருப்பான். நான் அவனுக்கு தந்தையாயிருப்பேன். இஸ்ரவேலில் அவன் அரச அரியணையை என்றென்றும் நிலைநாட்டுவேன் என்றார். இப்போதும் என் மகனே, ஆண்டவர் உன்னோடு இருப்பாராக. அவர் உன்னை குறித்து கூறியபடியே உன் கடவுளாகிய ஆண்டவரின் இல்லத்தை நீ கட்டி முடிப்பதில் வெற்றி பெறுவாயாக. உன் கடவுளாகிய ஆண்டவரின் திருச்சட்டத்தை கடைபிடித்து இஸ்ரவேலை ஆள்வதற்கு வேண்டிய அறிவையும் விவேகத்தையும் ஆண்டவர் உனக்கு தந்தருள்வாராக. ஆண்டவர் மோசேயின் மூலம் இஸ்ரவேலுக்கு கட்டளையிட்ட நியமங்களையும் நீதி நெறிகளையும் கடைபிடித்து அதன்படி செய்தால் நீ வளம் பெறுவாய். திடம் கொள், உறுதியாயிரு, அஞ்சாதே, கலங்காதே. இதோ எளியேன் ஆண்டவரின் இல்லத்திற்காக நாலாயிரம் டன் பொன்னும் நாற்பதாயிரம் டன் வெள்ளியும் எடை மதிப்பிட இயலா வெண்கலமும் இரும்பும் ஏராளமாய் சேகரித்துள்ளேன். மரங்களும் கற்களும் தயார் செய்து வைத்துள்ளேன். நீ இன்னும் அதிகம் சேகரிப்பாய். வேலை செய்ய திரளான ஆள்களும் கல் தச்சர், கொத்தர், தச்சர் ஆகியோரும் பொன், வெள்ளி, வெண்கலம், இரும்பு ஆகியவற்றை கொண்டும் எல்லாவித வேலைப்பாடுகளையும் செய்யக்கூடிய எண்ணற்ற கைவினைஞர்களும் இருக்கின்றனர். எழு, செயல்படு, ஆண்டவர் உன்னோடு இருப்பாராக என்றார். மேலும் தம் மகன் சாலமோனுக்கு உதவி செய்யும்படி இஸ்ரவேலின் தலைவர்கள் அனைவருக்கும் தாவீது கட்டளையிட்டு கூறியது: உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடிருந்து எத்திக்கிலும் உங்களுக்கு அமைதியை தந்துள்ளார் அல்லவா? உலகில் வாழ்வோரை என் கையில் ஒப்படைத்துள்ளார். ஆண்டவருக்கு முன்பாகவும் அவர் தம் மக்களுக்கு முன்பாகவும் உலக நாடுகள் அடக்கி வைக்கப்பட்டுள்ளன. இப்போது உங்கள் இதயத்தாலும் உங்கள் உள்ளத்தாலும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை நாடுங்கள். நீங்கள் சென்று ஆண்டவரின் திருத்தலத்தை எழுப்புங்கள்.
ஆண்டவரின் பெயருக்கென எழுப்பப்படும் கோவிலுக்கு ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையும் கடவுளின் எல்லா புனித கலன்களும் கொண்டு வரப்படட்டும்.
திருப்பாடல் முப்பத்தி ஆறு. பொல்லாரின் உள்ளத்தில் தீமையின் குரல் ஒலித்து கொண்டே இருக்கின்றது. அவர்களின் மனக்கண்களில் இறையச்சம் இல்லை. ஏனெனில் அவர்கள் குற்றம் வெளிப்பட்டு வெறுப்புக்கு உள்ளாகப் போவதில்லை என இருமாந்து தமக்குத்தாமே பெருமை பாராட்டிக் கொள்கின்றனர். அவர்கள் வாயின் சொற்கள் தீமையும் வஞ்சகமும் நிறைந்தவை. நல்லுணர்வோடு நற்செயல் ஆற்றுவதை அவர்கள் அடியோடு விட்டுவிட்டனர். படுக்கையில் கிடக்கையில் அவர்கள் சதித்திட்டங்களை தீட்டுகின்றனர். தகாத வழியை உறுதியாக பற்றிக் கொள்கின்றனர். தீமையை புறம்பே தள்ளுவதில்லை. ஆண்டவரே, வானளவு உயர்ந்துள்ளது உமது பேரன்பு, முகில்களை தொடுகின்றது உமது வாக்கு பிறழாமை. ஆண்டவரே, உமது நீதி இறைவனின் மலைகள் போல் உயர்ந்தது. உம் தீர்ப்புகள் கடல் போல் ஆழமானவை. மனிதரையும் விலங்கையும் காப்பவர் நீரே. கடவுளே, உமது பேரன்பு எத்துணை அருமையானது. மானிடர் உம் இறக்கைகளின் நிழலில் புகலிடம் பெறுகின்றனர். உமது இல்லத்தின் செழுமையால் அவர்கள் நிறைவு பெறுகின்றனர். உமது பேரின்ப நீரோடையில் அவர்கள் தாகத்தை தணிக்கின்றனர். ஏனெனில் வாழ்வு தரும் ஊற்று உம்மிடமே உள்ளது. உமது ஒளியால் யாமும் ஒளி பெறுகின்றோம். உம்மை அறிந்தோர்க்கு உமது பேரன்பையும் நேரிய உள்ளத்தோர்க்கு உமது நீதியையும் தொடர்ந்து வழங்கியருளும். செருக்குற்றோரின் கால் என்னை நசுக்க விடாதேயும், பொல்லாரின் கை என்னை பிடிக்க விடாதேயும். தீங்கிழைப்போர் அதோ அங்கே குப்புற வீழ்ந்து கிடக்கின்றனர். அவர்கள் நசுக்கப்பட்டனர், அவர்களால் எழவே இயலாது.